என் பணமெல்லாம் போச்சு, என் பணமெல்லாம் போச்சு, என் ஆத்துக்காரி முட்டை கட்டி வித்த பணமெல்லாம் போச்சு.
மொத்தம் முட்டை வித்த பணமே, நெய் வித்த பணமே, முட்டை வித்த பணமே.
5 வயசு பிஞ்சு பையனே அவசரமா எங்கிட்டு வந்தேன்?
கிட்டதான் வந்தோம், இங்கிட்டு வந்தோம், எங்கிட்டு தான் வந்தோம்.
எங்கிட்டு வந்தேன்? எங்கிட்ட வந்த?
மாமா இங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமா நல்லா இருக்கல.
யாரா அவன் மாமுன்றா?
பெருதூர் ரமேஷ் அவர்கள் செப்பி சோழாக அடைந்ததால் மேலக்காரு பாராட்டி ரூபாய் 101 அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். சுபோதம்.
உன் மகன் தான் பால் மனம் மாறாதவனா? இன்னும் பால் பள்ளிய வீடியா? பிராமண பள்ளியெல்லாம் மாறி வாங்கடா. பல்லகாமி வாடா, நீ பல்லகாமி. இவாளுக்கெல்லாம் இன்னும் பால் பள்ளியே வீழ. பிராமண பிள்ளை மாதிரியா இல்லையாடா?
ஏன் என்ன
கருப்பு பிராமண கொலைகார பிராமணன் வெறி இருக்கா? திருச்செந்தூர் வேலு காணாம போறது காரணமா இருந்தாலும் திருப்படி.
மாமா?
முத்துக்குமாரையனே என்னையனே மகன புன்னகையனே,
லோகத்துல எல்லாரும் சிரிச்சுட்டே இருக்கா அப்படின்னா மகிழ்ச்சியா இருக்காருன்னு அர்த்தம். அப்படித்தாருங்க, அப்படித்தாருங்க. முட்டை தருவத்து திருநகை அத்தி சரவண முத்துக்குமாரையனே என் ஐயனே மோகன பொன்னே
முத்துக்குமாரையனே என்னையனே மகன புன்னகையனே.
அறுபடை வீடு கொண்டாய் முருகா சண்முகா. முட்டை தருவத்து திருநகை அத்திக்கரை தத்தி சரவண முத்துக்குமாரையனே என் ஐயனே மோகன பொன்னே.
பால் மணக்குது பழம் மணக்குது.
பிராமணத்துல வந்து அழுதுன்றவன். எல்லாருக்கும் வணக்கம். இந்த காசிமா நகரத்துல என் பேர் தான் காலகண்ட ஐயங்கார். என் ஆட்டுக்காரர் இருக்கா காலகண்டி. அது காலையில எழுந்து ஜப தப ரமணிச்சு அழைத்து முடிச்சுட்டு ஆண்டவனை வணங்கியாச்சு. பச்சனை கொடுத்தா வேஷ் வேஷ் நல்லா இருந்தது. இந்த குண்டாமணி பையன் போச்சா தெரியல. டே குண்டாமணியே, குண்டாமணியே,
சாமி சாமி சாமி
பிராமணத்துல வேலைக்கு வச்ச பாடுறா உன்னை.
என்ன சாமி?
என்ன சொல்லணும்டா?
என்ன வேற எப்படி இருக்கு?
பிராமணத்துக்கு இப்படியா வருவாங்க? போய் போடா, அப்படி போடா. அட கோத்தால சார்பா முட்டம்.
என்ன சாமி?
ஏ அபிஷ்டு, ஏ சுத்ராம்டா, என்னத்தரா சாப்பிட்டு ஒரே வாரம் வீசுது.
ஆ சாமி மீன் சாப்பிட்டு வந்தேன் சாமி.
சிவ சிவா சிவ சிவா.
சீரியஸாக கூற தான் போகும்.
என்ன ஒரு பதில் தெனாவட்டா சொல்லிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை சாமி, எங்க வீட்டுல மீன் குழம்பு வச்சிருந்தாங்க, அது ஆடி இருந்தாரு சாமி.
முதல்ல ஒரு இடமா நில்லு. கட்டை எங்கன்னா ஒரு இடமா நிக்குதா? டேய், அதெல்லாம் சாப்பிட்டு பிராமணத்துக்கு வரக்கூடாதுடா.
சாமி என்ன
அதெல்லாம் பாவமான செயல். எட்டு போய் ஜனத்திலே கொட்டிடு கொட்டிடு கொட்டிடு.
ஜலத்துல குடிச்சிடுறேன், அந்த தண்ணி வந்து குடிக்கிறியா? அந்த தண்ணியில கலக்கலையா அது?
சிவ சிவா, அந்த தண்ணியை நான் ஏன்டா கொண்டுட்டு வரேன்?
ஆ ஆ
அப்படிலாம் பேசக்கூடாது சரிதானா? பாவமான செயலாம் செய்யக்கூடாது.
சாமி போர் போட்டு குடிக்கிறீங்களாப்பா?
ஆ சாமி வீட்டில் போர் இருக்கிறத நான் போட்டு வச்சுக்கிறீங்களா?
ஆமாண்டா, போர் போட்டிருக்கா.
ஆ ஆ ஆத்துல மாமி நல்லா இருக்கிறாளா?
நீர் மோட்டரு, நீர் மோட்டரு. அவளை ஏன்டா கேக்குற?
இல்லை இல்லை, நெய் சாதம் போடுவாங்க எனக்கு
மாமா நீ நல்லா இருக்கான்னு கேட்டா ஆத்துக்காரி நீ ஏன் கேக்குறா? கல்ல கொல்லி வைக்கோ. உன்னை கேட்டாடா அவன் எப்படி இருக்கான்னு உன்னை கேட்டானா?
மாமி. மாமி பருப்பு சாதம் போடுவாங்க, நெய் சாதம் நல்லா இருக்கும்.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
ஆ முக்கு விடுக்க சோட்டு.
அண்ணே சாப்பிட்டியா? நன்னா வயிறு பிடிக்க சாப்பிட்டியா?
ஆ ஆ வச்சுட்டேன், போட்டு போட்டுனேன் போட்டுனேன் போட்டுனேன்.
சாதம் வச்சிருந்தியா? சாம்பார் போட்டுருந்தியா? வத்த குழம்பு போட்டுருந்தியா? ரசம் போட்டுருந்தியா? மோர் போட்டுருந்தியா? பருப்பு போட்டுருந்தியா?
ஆ ஆ ஆ சாமி எல்லாம் போட்டுன்னு சாமி.
நெய் போட்டுருந்தியா? நெய் போட்டு அப்படி சொல்றானே
சாமி அந்த பால் பாயாசம், மாமி பால் பாயாசம் மாமி மேலே இருந்தது.
கெட்ட நின்றா. பால் பாயாசம் கல்யாண பூசணிக்காய் பாயாசம் சாப்பிட்டுருக்கியோ?
அது மாமி மாதிரி இந்த பால் பாய்
பால் பாயாசம் மாமி இருந்தா கல்யாண பூசணிக்காய் பாயாசம் சாப்பிட்டுருக்கியா?
அவன் கையை ருசி அது கூடமா செய்வாங்க.
ஒரே கல்யாண பூசணிக்காய் வருவோம், அதுலயே பாயாசம் செய்வோம், அதுலயே அல்வா செய்வோம், அதுலயே கேசரி செய்வோம்.
ம் ஆ ஆ ஐயோ ஐயோ.
ஆமாண்டா, இதெல்லாம் சமையல் கலைன்னு ஒண்ணு இருக்குது.
சரி சாமி. ஆ
அதை படிக்கணும், அதன்படி நடக்கணும். நீ எல்லாம் சூத்ராமுண்டோ உன் ஆத்துக்காரி எதுவும் வேகத்துக்கு முன்னியே அகப்பையை போட்டு கிண்டிட்டே இருப்பான்.
சரி சாமி. ம் ஆ சரி
அது எங்க இருக்கா? என்ன பிரதக்கார சும்மா ரெண்டாப்பா. இவ்வளவு நாளா எங்கடா வச்சிருந்த கைய? பின்னால பாம்பு புத்து இருக்கா, அதுல எடுத்து போய் வை. சும்மாடா. ஏண்டா அப்ப நல்லா வயிறு பிடிக்க சாப்பிட்டியோ?
சாமி. என்ன சாப்பிட்ட சாமி?
ஆத்துக்காரையால வேலையெல்லாம் செய்ய முடியுதில்ல, அவளுக்கோ உடல் இல்லை சரியில்லடா.
ஆ ஐயோ உடம்பு சரியில்லையா?
ஆமா, எதுக்கு
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு மாத்தி இல்லையா? ஆ உடம்பு சரியில்லையா ஊசி போட்டுட்டு வருவான்.
ஏய் இட்டு போய் நீ போடுற ஊசிய
இங்க எங்கடா ஆஸ்பத்திரி இருக்கு?
என்ன ஊசி? சன ஊசியா போட்டு கூட்டின்னு வருது.
அவருக்கால துட்டு இல்லையண்டா.
என் ஆத்துக்காரி என்ன கருவல் மாடாடா சென ஊசி போட?
இல்லை சாமி, ஜுரத்தை ஊசி போடலான்னு சொல்லிட்டு.
என் ஆத்துக்காரி இட்டுமா நான் ஊசி போட்டுக்கிறேன், நீ வெறுமனே இரு சரிதானா? வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே கிடக்குது, வேலைக்கு ஒரு ஆளு தேடிட்டு இருக்கேன், எவாலுமே கிடைக்கலையாடா.
ஆ யாரும் கிடைக்கல சாமி.
வேதியரானாலும்
ஐயா
டேய் குண்டாமணியே, குண்டாமணியே வாடா.
ஆ சாமி சொல்லு சார்.
லோகம் கெட்டு போச்சுடா, கெட்டு போச்சுடா, கெட்டே போச்சுடா.
என்ன சாமி?
லோகத்துல வீதியோ காய்கறியோ காய்கறியோ அடிப்பா, கீரையோ கீரை அடிப்பா.
ஆமா. ஆ
என்னடா மனைவி மக்களை வித்துட்டு வரா?
தெரியலையா சாமி?
யாருக்கா தெரியல?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
யாருன்னு கேப்போம். அப்படி
நமஸ்காரம்.
யாரையா நீ?
என்னுடைய நாடு அயோத்தி.
அயோத்தி நாடு
அந்த நாட்டு மன்னன் என் பெயர் ஹரிச்சந்திரன்,
கேள்விப்பட்டு இருக்கிறேன். ஆமா, இவன் யாரு?
மனைவி சந்திரமதி,
சந்திரமதியா? நன்னாரி. அந்த கிச்சா யாரு?
மகன் தாசன் ஐயா.
யாரா? அதை வாங்கிட்டு வா. அவளாண்டு வாங்கிட்டு வா. போய் உட்காரு. கொடுத்துட்டியா? போய் உட்காரு.
வருமையா?
ஐயா,
ஆமா, எதுக்காக உனது மனைவி மக்களை வித்துட்டு வரேன்?
ஒருவருக்காக பொன்பொருள் தர வேண்டும், என்னால் கொடுக்கவே முடியவில்லை.
அதனால்
அதனால் இருவரையுமே நான் விற்பனை செய்கிறேன்.
என்னையா இது? ஒருவருக்கு பொண்ணை தருவதாக சொன்னாய், அவரிடம் வாங்கவில்லை.
ஆமா. இல்லை.
தரேன்னு ஒரு வார்த்தைக்காக மனைவி மக்களை வித்துட்டு வரேன்.
ஆமா, உண்மை.
நேற்று தினம் பணம் வாங்கிட்டு போறா, மறுநாள் போய் கேட்டா இல்லைன்னு சொல்லிடுறா. அது மாதிரி இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட வேண்டியதானே.
அந்த வார்த்தை என் நாவினால் வராது ஐயா.
மலைக்கு போனா 1500 ரூபாய் வாங்கி போனா
சாமி இதெல்லாம் சொல்ல சாமி
ஒரு பேச்சு பையன் கொட்டை கூட தரல.
சாமி சாமி அதெல்லாம் சொல்லாத மண்ணு தள்ளி மாதிரி அதெல்லாம் சொல்லக்கூடாது.
மறந்து விட்டானே என்னமோ
ஆனா உன்ன மாதிரி பக்தி யாரும் கிடையாது.
இந்த இனி
100 வாங்கிட்டான், நாளைக்கு ஆத்துக்கு வருவானோ வரமாட்டானோ?
இல்லை சாமி, வர சாமி, நான் வரேன் சாமி.
சுவாமி உண்ணாமந்தல்.
நாளைக்கு உண்ணாமந்தல் சாமி.
அப்ப தொலைவா இருந்து நின்னுடுவியா?
இல்லை சாமி, ஒரு சாமி.
பிச்சு விடுவேன் பிச்சு.
கொண்டுடுவேன்.
சரி சாமி,
ஒண்ணு தடி எடுத்து அடிச்சா கொண்டு உன்னை.
சரி சாமி.
யோ ராஜன், எனக்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறது, நான் வாங்கிக் கொள்கிறேன்.
ஐயா.
ஆமா, உனது மனைவி மக்கள் என்ன விலை வரும்?
சொல்லுகிறேன் ஐயா. பெரிய வட்டப்பாறை, அதன் மீது மதம் கொண்ட யானை,
மதம் கொண்ட யானை நிறுத்தி
அதன் மீது வீர வாலிபன்,
வாலிபனை நிற்க வைத்து
அவருடைய கரத்திலே வெள்ளிக வந்து கொடுத்து அதிலே சிறிய மாணிக்கல் வைக்க வேண்டும்.
மாணிக்க கல்லை வைத்து
அவன் பலம் கொண்ட மட்டிலே வீசியிருந்தால் அது எவ்வளவு உயரம் போயிட்டு விழுந்து கீழே விழுகிறதோ, விழுந்து எழுகிறதோ அவள் பொன் வேண்டும்.
அம்மாத்திரம் பொண்ணா.
ஐயோ ஐயோ சாமி, ஐயோ ஐயோ போச்சு, தெய்வம் போச்சு. ஐயோ ஐயோ முந்தி முந்தி நாயகனே, முந்தி முந்தி நாயகனே, முக்கண்ணா தன்மகானே, விநாயகருக்கு முன்பிருந்த செல்வ கணபதியே கை தொழுது, செல்வ கணபதியே கை தொழுது. சாமியா, நீ என்ன வச்ச எது வச்ச?
என்ன வச்ச ஏது வச்ச?
அங்க அண்ணன் வீட்டுல உக்காந்துக்கின்னு 40 முட்டையை வச்சு துண்ணு விட்டு கொட்டா பின்னாடி பேரு வச்ச, கொட்டா பின்னாடி பேரு வச்ச. உபோதம் உன்னா பெருதூர் ரமேஷ், பெருதூர் ரமேஷ் அவர்கள் செட்டி சோழாக அடைந்ததால் மேலக்காரு பாராட்டி ரூபாய் 101 அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். சுபோதம்.
சாமி இன்னும் சாவல இல்லையா?
அதுவும் சோறியா சொல்ல மொத்தம் 40 முட்டை சொன்ன நானு.
ஆள் எத்தின முட்டை ஆச்சு கப்பு கப்புன்னு. அட போய் செத்துட்டு நான் சாரியா.
ஏய் அட விசில் அடிச்சா போயில மாலை போட்டு விசில் அடிச்சுட்டு இருக்க.
என்ன சாமியா? ஏன்
வாடா அப்படியே.
சுபாஜெயம்.
சுபாஜி சுபாஜி
அவன் கூட இருந்த மாரக்கணியினுள் பூவரசன் கூடவே செத்து சிவலோகம் செல்வதால் 1001 ரூபாய் கம்பெனிக்கு வாய்த்துள்ள சுபாஜெயம்.
1000 ரூபாய் சுபாஜி சுபாஜி.
மொத்த பேரும் தோசை ஊத்து தான் நான் போவேன், கவலைப்படாத.
உனக்கு மோள அடிக்கிறதுக்கு நான் தான் வருவேன்.
சரி அடிச்சுட்டு விடு
இருப்பா மாசம் ஏதோ ஆசியா மாமாவுக்கு டவுஸ் வாங்கி தரேன்டா கம்முனு.
சாமி. என்ன செத்துட்டு நினைச்ச ஐயா?
நீ மாலை போட்டு விசில் அடிக்காதா கடைசியில் உனக்கு மாலை போட வச்சுட்டான்.
ஓஹோ, நீ வீந்து வந்து அதிர்ச்சி ஆகி போச்சு.
சரிதானா? அம்மா அத்தனை பொண்ணு கட்டுதும் அதிர்ச்சி ஆகி போச்சுடா.
ஓஹோ, சரி சாமி, சரி சாமி.
பாபி ரமேஷ் எப்ப சாவான்னு பாத்துங்கிறான் பொழுது இவன்.
நீ வேற சாமி, சாமி சுவாமி.
ஏய் மேல வைக்க கொட்டிடுவா கொட்டிடுவா.
சரி சரி சரி.
சிவராஜன், நீ சொன்ன பொண்ணை கொடுத்து விடுகிறேன்.
ஐயா ஆகட்டும்.
ஆமா, இந்த பொண்ணுல கூடுதலோ குறைச்சலோ இருக்கலாமோ?
கேட்டது கொடுத்தால் அதுவே போதும் ஐயா.
அப்படியா? நல்ல பணிவா பேசுறேன். மன்னன்னா பேசுறேன். ஆமா, இந்த பொண்ணை யார்கிட்ட கொடுக்கணும்?
அதோ வருகிறார் ஐயா.
ஏய் நம்ம வாடா, நம்ம வாடா, நம்ம வந்திருக்கடா. ஸ்ரீ சேலே சதியா மாத்தி மாத்தி கூட வந்து ஏறி மாத்திரமணி கத்தூரி திலகலாட்டு வரைக்கும் கௌசம் நான் சக்கை நமிதம் கருத்தே வெடிக்கிறே கங்கணம் கோவ சவர்வசித கோபால சூடாமணி.
சுக்லாம்பரணம் விஷ்ணு சசவர்ணம் சதுர்புஜம் சமர்ப்பயாமி. அதாத்திய சாதக சௌபாகிய தற்புஷாத்மக வக்ரதுண்டாதிமகே தன்னோ தந்தித்ய பிரசோதயாக. சாமி
அபிஷ் அபிஷ் சுருநாட்டு அடிக்குது.
சாமி என்ன சொல்றேன்னா
நாங்களாம் பிராமணாடா, இங்க வந்து முட்டலாமா?
சாமி இல்ல சாமியா, நீ அடிக்கடி போக இல்ல மந்திரம் சொல்ல உன் வந்து பாரு, அந்த அச்சு முட்டையில எடுக்கிறதுக்கா உன் மந்திரத்தை நான் புடிச்சிக்கணும் அப்படியே.
மந்திரத்தை பிடிச்ச, ஆனா உன் வாடகை பிடிக்க முடியல.
என்ன சாமி? ஐயா ஐயா,
வைக்கட
என் மட்டும் காரமாக சாமி நீ. ஆனா
நல்லாவியா?
நம்மளாமா என்ன கேக்குறியா?
பிராமணா விஸ்வாமித்திர முனிவர்களால் ஏவப்பட்ட ஏவலர்கள்.
ஆமா, நீ யார்?
சுக்கிரமூர்த்தி பகவான், அக்னி பகவான்.
நான் யார் தெரிந்தா? நான் தான் அக்னி பகவான். விஸ்வாமித்திர கட்டளை கிறங்கி இங்க வந்திருக்கிறோம்.
இவா யாரு?
அவன் சூத்ரா முண்டம்.
உள்ளே இருக்க பிரச்சனையா?
இன்ட்ரடியூஸ் பண்ணி வை சாமி. சாமிக்கு ஹெல்ப்பர் இல்லை நான் தான்.
ஏய் சும்மாடா.
ஹெல்ப்பரா? நீ ஹெல்ப்பரா ஹெல்ப்பரியா?
என்ன சாமி?
சும்மாரா.
அது போகட்டும். பொண்ணை நான் கொடுத்துவதாக சொல்லி விடுகிறேன்.
பொண்ணை நான் கொடுத்ததாக சொல்லிவிடுகிறேன், நீ பெற்றுக் கொண்டதாக சொல்லிவிடும்.
நீ நானே சொல்லி விடுகிறேன்.
டும் டும் டும்.
அதுல டும்மு இல்லையா? டும்மு வாங்கிட்டேன்.
அப்படியா?
அவனை சொல்லிடுறேன்.
ரைட்டு, போய் வாங்க.
ரைட்டா? ஓய் ராஜன், பொண்ணை கொடுத்து விட்டேன், அனைத்து பெற்றுக்கொண்டேன்.
ஐயா
நல்லது.
போய் விட்டுமா?
சென்று வாருங்கள் ஐயா.
நன்றி.
சாமி நெய் சாதம் சாப்பிட்றீங்களா?
பருப்பு சாதம் ரெடி ஆகிடும்.
மீன் குழம்பு, கோழிக்கறி.
சி
போய் சாமி.
யோ ராஜன், இந்த லோகத்துல ஏதாவது ஒரு பொருளை வாங்குறதா இருந்தா பாண்டு பத்திரம் ஒரு முறிச்சீட்டு பத்திரம் எழுதி கொடுப்பா.
ஐயா உண்மை.
அது மாதிரி ஒரு முறிச்சீட்டு பத்திரம் எழுதி கொடுக்க முடியுமா? டே குடாமணி, முறிச்சீட்டு பத்திரம் எழுதி கொண்டு வா, சீக்கிரமா.
சாமி இதோ வந்துட்டு.
சாமி, இது பேர் எடுத்துன்னு வரேன். சாமி
யுவராஜன், இதான் முறை சீட்டு பத்திரம்.
ஐயா,
இப்படி இது எழுதுகோள் எழுதும்.
எப்படி எழுத வேண்டும்?
காசிவா நகரத்திலே வசிக்கக்கூடிய காலகண்ட ஐயங்கார் அடியானுடைய பெயர். என் ஆத்துக்காரி காலகண்டி.
காலை கண்டிப்பா சாமி. என் பேர் பெருசேலி.
அடியாலே அடிச்சு கொண்டு விடுவா. ஓ சரி,
சொல்லுங்கள் ஐயா.
சாமி கரெக்டாக
நல்லா இருக்குடா.
சாமி. இங்கே இல்லைன்னா தொட்டுக்கலாம் இந்த பின்னால.
ஏய் சரி, கம்னு இரு. நல்லா இருக்குடா மனுஷரே. டேய் குண்டாமணியா, ஒரு நாட்டு மன்னர் இல்லையா?
ஆ சாமி. ஆமா ஆமா சாமி,
கையெழுத்து படுறா முத்து முத்தா இருக்கு. அடடா நானா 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 நானா
நீ தான் ஆடு, எல்லாம் நான் ஆட நான் ஆடுன்னு ஆடி கிடப்ப.
ஏய் நானா, கொண்டு போய் பீரோல வை.
என்ன சாமி? ஆ சரி சாமி.
யுவராஜன், ஆத்திர வேலையெல்லாம் போட்டது போட்டபடியா இருக்கு.
ஐயா சரி,
அதனால உனக்கு மனைவி மக்களுக்கு சில புத்திமதிகளை சொல்லி சீக்கிரம் அனுப்பு.
ஆகட்டும் ஐயா.
சரிதானா? அது செஞ்சு சீக்கிரம் வந்து சேர்றி. ஏ கிச்சா, சீக்கிரம் வந்து சேரணும்.
ஆகட்டும் சாமி.
ஆத்திர வேலையில அப்படியே இருக்குடா. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ வா சாமி போலாம்.
ஏய் யாரா ஆத்திர குண்டாமணி?
சாமி சாமி.
ஏ குண்டாமணி, அந்த சண்டிய கிச்சானே விலை கொடுத்து வாங்கணும்.
ஆமா சாமி.
ஆத்திர வேலையெல்லாம் போட்டது போட்டபடியா இருக்கடா.
ஆ எங்க போனாலும்.
எங்கடா போயிட்டா? நாளைக்கு பிராமண ஆத்துல திதி வருது. அதனால காட்டுக்கு போய் முள்ள முஷ்ட மாவுல தடுப்பைக்கெல்லாம் போயிட்டு வரணும்.
ஆமா சாமி.
ஆமா,
சோமன சிவ சோமன பத்மா சோபன சிவ சோமன பத்மா காஞ்சிபுரம் காவந்தடனம் கருங்குழி மதுராந்தகம் அச்சற்பாக்கு தொழுப்பேடா திண்டிவனத்தை எட்டி பார்க்குமா.
5 வயசு பிஞ்சு பையனே அவசரமா எங்கிட்டு வந்தேன்?
கிட்டுதான் வந்தோம், இங்கிட்டுதான் வந்தோம், எங்கிட்டு தான் வந்தோம்.
எங்கிட்டு வந்தேன்? எங்கிட்ட வந்த?
மாமு இங்கிட்டு வந்திருக்கோம்.
மாமா நல்லா இருக்கல?
யாரா அவன் மாமுன்றா?
மாமா நல்லா இருக்கல நீங்க?
கோபு
டேய் யாரா நீ?
கோபு நானு.
கோபாடி பிராமண பிள்ளை மாதிரியா இல்லையாடா?
ஆமா. ஏன் என்ன
கருப்பு பிராமண கொலைகார பிராமணன் வெறி இருக்கா? திருச்செந்தூர் வேலு காணாம போறது காரணமா இருந்தாலும் திருப்படி.
மாமா? அது கிடையாது. நீ நல்லா இருக்கல?
நல்லா இருக்கடா.
மாமி நல்லா இருக்கல?
ஆ பாரு, வரவங்க மாமி தான் கேக்குறாங்க.
வரவங்களாம் மாமி தான் கேக்குறான், என்ன எவனா கேக்குறானா?
மாமி நல்லா இருக்கலான்னு கேட்டேன்.
நல்லா இருக்கா? ஆமா, இவன் யாரா?
நான் யாரு தெரியல, நல்லா நினைச்சு பாரு சொல்லு மாமு. நான் தான் பட்டு சுடு.
நம்ம வேணு சாஸ்திரி இருந்தாரு, அவன் மகன்.
ஆமா.
டே பட்டு, டே பட்டு நல்லா இருக்கியா?
நான் தான் நல்லா இருக்கேன் மாமு.
ஆமா வாடா.
என்ன மாமு?
ஒரு முக்கியமான விஷயம், உங்க ஆத்துல உங்க மாமி தலைமுழுகிட்டாளா?
என்ன மாமு? போக மாமி.
மாமு 9 மாசம், அடுத்த மாசம் டெலிவரி.
அவெல்லாம் முழுகிட்டா யாத்துக்காரி இன்னும் முழுகவே இல்லை.
நீ கவலைப்படாத, கவலைப்படாத மாமா, நாங்க நான் முழு வச்சிடுறேன்.
என்னத்துக்கு
நான் முழு
ஏரியில இட்டு போய் உன்னை முழுக வச்சிருவேன் நான். சும்மா இரு. உன் ஆத்துக்காரி முழுகினால முதல்ல அதை பாடுறா.
சாமி அண்ணார் வரேன்.
யாரா சிரிச்ச பக்கமாவே இருக்கா?
யார் தெரியல சாமி, இது யாரு?
ஏய் டேய் பிள்ளண்டா வாடா.
மாமு என்ன தெரியல நோக்கு, நான் தான் பாபு.
தெரியல யாரா நீ? பாபா எந்த இந்த சைக்கிள் பாபா?
ஆமா சாமி,
சைக்கிள் ஓட்டிடு உன்னை,
அது கிடையாது மாமா. என்ன பேசுறீங்க?
என்ன என்ன ஓட்டத்திலே இருக்கிறா? சைக்கிள் ஓட்டுருவேன் சைக்கிள் ஓட்டுருவேன்னு.
உன்னை யாரும் ஓட்ட முடியாது.
மாமி இந்த ரவி சாஸ்திரி இருக்கார்ல, அவங்க பையன் பாபா பாபா.
ஆமா. ஓ பாபா, என்ன இருக்கிற?
மாமு நல்லா இருக்கேன், எந்த குறைபாடும் இல்லை.
என்னடா மூஞ்சி என்ன சேதுபதி ஆன மாதிரி இருக்கு?
உன்னை பார்த்தாலே ஆகுது முகம் அது மாதிரி.
அப்படியா?
மாமா.
ஏன் மாமு, நான் மாத்திர திதி வருது, அதனால காணகத்துக்கு சென்று முல்லை மாவிலை தருப்பிலை கொஞ்ச தூரம் என் ஆத்துல நான் வந்திருக்கிறேன், இவன் ஆத்துல இவன் வந்திருக்கேன், இவன் ஆத்துல உன் ஆத்துல யார் வரா?
அதுக்கு முன்ன மாமி வந்திருந்தாடா, இப்ப அவளால வர
ஆமா,
நடக்க முடியலன்னே தெரியும்.
முடியாது. ஆமா, அதனால ஒரு கிச்சான வாங்கிட்டு இருக்கேன்.
அப்ப இப்ப யார் வருது? நீங்க வரீங்களா?
அந்த கிச்சான அழைச்சிட்டு போங்க.
ஏன் மாமு நாங்க பார்த்ததே இல்லையே.
இப்படி வாங்க. எதற்காக அழைத்தீர்கள்? இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்லை, வணக்கத்துல ஒண்ணும் குறைச்சல் இல்லை. இதில் தான் பணத்தை போட்டு வாங்கியிருக்கேன்டி.
சும்மா பணமா இதெல்லாம் முட்டை வித்து பணமா
ஏய் சும்மாடுறா.
எருமுட்டை சாமி, அதான் சொன்னேன்.
அடி சந்தி, நாளைக்கு பிராமணாத்துல திதி வருது. அதனால காட்டுக்கு போய் முல்ல குஷ்ட மாவில தர்பை இதெல்லாம் கொய்துட்டு வரணும்.
ஆகட்டும் சாமி, நாங்கள் சென்று வருகிறோம்.
நீ போயிட்டா ஆத்துல இருக்கிற வேலை யாரு செய்யுது?
துணி அப்படியே கிடக்குது சாமி.
அதனால நீ போக கூடாது. உன் மகன் இருக்கானே, அந்த கிச்சான அனுப்பி வைடி.
சுவாமி, சுவாமி,
என்னடி
சுவாமி, பால் மனம் மாறாத என் மகனை நான் கானகத்திற்கு அனுப்ப வேண்டுமா சுவாமி? வேண்டாம் சுவாமி, நான் சென்று வருகிறேன் சுவாமி, நான் சென்று வருகிறேன்.
உன் மகன் தான் பால் மனம் மாறாதவனா? இன்னும் பால் பள்ளிய வீடியா? பிராமண பிள்ளைகளா பாரு. வாங்கடா பல்லகாமி. வாடா நீ பல்லகாமி. இவாளுக்கெல்லாம் இன்னும் பால் பல்லே வீழ. இவளா போகிறச்சே உன் மகனுக்கு ரெடி.
இவனுக்கு பல்லே இன்னும் முளைக்கல.
தாயும் பிள்ளையும் ஒன்றானாலும் வாயும் வயிறு வேறுதாண்டி. தாய்க்கு பிள்ளைக்கு என்னடி உறவு இருக்குது?
மகனே தாதா,
கிராம்பார் சாமி எப்படி கிராம்பார் சாமி பார், எப்படி கிராம்பார் கொய்வு கொய்வு கொய்னு இருக்கிறான்.
வாராஜா அப்படி வாடா வாடா. இப்படி திரும்பு. நல்லா கடா மாரி வளர்ந்துருக்கிய. எதுக்கு ஆத்தா முன்னாடி பிடிச்சிட்டு என்ன நேரம் அம்மே அம்மே அம்மேனுங்கிறா? ஏய், ஆத்துல ஒரு வேலையும் செய்ய தெரியாமே என் நேரமா சுத்திட்டு இருக்க வந்தடா.
இல்லை சுவாமி, அனைத்து வேலை செய்துதான் கொண்டு வருகிறேன்.
என்ன வேலை செய்துட்டு இருக்கா?
சாப்பிட்டேன், தயிர் சாதம் சாப்பிட்டேன்.
வராது. தயிர் சாதம், தயிர் சாதம்.
சுவாமி வேண்டாம் சுவாமி, என் மகனை அடைக்க வேண்டாம் சுவாமி.
ஏய் போடி.
சுவாமி
ஓடி
என்ன சுவாமி வலிக்கிறது சுவாமி.
பணம் எல்லாம் சொல்லக்கூடாது. என்ன கொடுத்தா வாடா அப்படியே பணம்டா பணம் சும்மா வருமா?
போடு சாமி போடு, உள்ள போடு.
சும்மா வருமா? கண்ணில் வரணும்.
முட்டை வித்த பணம் எல்லாம் முட்டை வித்த பணம் சாமி. எருமுட்டு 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 பணம்.
இறமுட்டு சொல்றா. மொட்டையா முட்டை வைக்க பணமா ஒட்டிடுவேன்.
சரி சரி.
வாங்க வா விடு.
மாமா என்ன மாமா பாக்குறீங்க? என்ன மாமா?
மாமே மாமே
மாமே என்ன பாக்குற?
அதுக்கு மாட்டுக்கு தவிடு புண்ணாக்கு வைக்கிறேன்டா.
ஆமா,
அதே இவன் பசியில எடுத்து சாப்பிடறான்னு கேள்விப்பட்டேன். ஒரு வேளை கொம்பு முளைச்சிருக்கோன்னு நான் பாக்குறேன்.
என்ன மாமி
அடி சஞ்சி, போய் போயிட்டு இருக்கு. அதனால உன் மகனை சிறிது தூரம் வழி கூட்டி அனுப்பி சீக்கிரம் அனுப்பிட்டு வா. சரிதானா? ஆத்திர வேலையை அப்படியே இருக்குடி. ஏ கிச்சா, அவனை கூட்டிட்டு வரலாம். பத்திரமா போயிட்டு வாங்கடா.
டேய் பாபு, டேய் கோபு, ஐயோ கிச்சா எங்க போயிருப்பான்?
என்ன கிச்சா போன இடத்த காணவில்லையே,
டேய் அவன் தாய் பாவம்டா, போகும்போது அழுதடா.
தேடி பாருங்கடா. இந்த ஆலமரத்தடியில வந்து இருக்க சொன்னான், இன்னமும் அவன ஆளை காணலையே.
ஆமா எங்க போயிருக்க பாரு.
எங்க போயிருப்பான்?
ஐயோ டேய் நான் கிச்சா பாரு படுத்து தூங்கி இருக்கிறான்.
நல்லா திரும்ப தூங்குறான் பாரு எப்படி.
கிச்சா,
டேய் கிச்சா
கிச்சா
ஏய்
எழுந்துடா.
டேய்
கிச்சா எழுந்துரு. ஐயோ
ஐயா,
ஏன்டா அழுவுற?
என்னடா கையில ரத்தம்? ஐயோ ரத்தம் வருதுடா இவனுக்கு, ரத்தம் வருதுடா.
கிச்சா,
ஏன்டா கிச்சா அழுவுற?
இந்த புற்றின் மீது ஏது தர்மம் கொள்கின்ற நேரத்தில் கொடிய நாகம் என்னை தீண்டி விட்டது ஐயா.
நேரத்துல ஐயோ ஏண்டா பாம்பு யாரா இவன் கடிச்சான்?
ஐயோ ஐயோ, ஏய் யார் அவன்? பாம்பு இவனை கடிச்சு விட்டாங்க.
பாம்பு கடிச்சிச்சா?
ஆமா,
ஏய் கிச்சா கிச்சா அழாதடா, வைத்தியர்கிட்ட போலாம்டா, எழுந்துடுறா.
கைகள் எல்லாம் தோற்கிறது, என் கால்கள் எல்லாம் தோற்கிறது.
ஓ சாமி
பாத்தியா?
எங்கடா போயிட்டாவா?
ராமநாதத்துல வேலை செய்யாத அங்க போய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
குளிச்சிட்டு வந்தேன் சாமி. என்ன சாமி உண்டு?
குடிச்சிட்டு வந்தானா?
போயிலே
குடிச்சிட்டு வரலாமா?
குளிச்சிட்டு வந்தேன் சாமி, ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்தேன்.
குளிச்சிட்டு வரியா? நல்லா சுத்தப்பட்ட வந்தாடா இருக்கே. ஏய், இந்த கிச்சா பையன் காணத்து போனா என்னாச்சு ஏதாச்சும் தெரியல.
ஆமா சாமி, தெரியலையே.
போய் போயிட்டு இருக்கடா.
ஐயோ
நேத்து வேற அடி வயிறு அப்படியே கலகலன்னு தேடா.
எனக்கு அதுக்கு மேல இருக்குது சாமி.
உனக்கா? ஓ, நான் என்ன பண்ணுவேன்? எங்கதான் போனான்னு தெரியலையே. போன மகன்
அங்குதான் போய் கொஞ்ச நேரத்தில் அங்கு நாகம் தீண்டிய மகமான
கர்ப்ப கொஞ்ச நேரத்துல என் பணமெல்லாம் போச்சு, என் பணமெல்லாம் போச்சு, என் ஆத்துக்காரி முட்டை கட்டி வித்த பணமெல்லாம் போச்சு.
மொத்தம் முட்டை வித்த பணமே, நெய் வித்த பணமே, முட்டை வித்த பணமே சாமி, எருமுட்டு எருமுட்டு வித்த பணமே.
என் மனத்துல வாயில போட்டுட்டாரே, இதுக்காடியா வீட்டுக்கு வந்தது. என் அம்மா இருக்கிற பொண்ணு போச்சு, வேதனை பட்டு இருக்க, சும்மா பேசிட்டு இருக்க.
சரி சரி.
என்னடியே
அவனை அடைக்கலை செய்ய வேண்டும் சுவாமி. சற்று நேரம் விடை கொடுங்கள் சுவாமி, நான் சென்று வந்து விடுகிறேன் சுவாமி.
எடுத்து அடக்கம் பண்ணணுமா? அடக்கம் என் மண்ணெல்லாம் வாரிட்டு போன அவனை எடுத்து அடக்கம் பண்ணுமாடி. செத்து இருந்தா செத்தான், காட்டுல இருக்கிற நாயோ நிறைய பிடிக்கிட்டு பாட்டு போடி போடியே.
மொத்தம் முட்டை வேணும், முட்டை வித்த பணம்.
நான் சென்று வருகிறேன்.
சுவாமி சுவாமி, பெற்றெடுத்த பிள்ளையை அடைக்கலம் செய்ய வேண்டும் என்று பாவி நான் துடிக்கிறேன்.
அடி பாவி, பிள்ளை போனா இன்னொரு பிள்ளையை பெத்துக்கலாண்டி.
பணம் போச்சு,
லோகத்துல பணம் போனா வருமா, பணம் போனா வருமா? என்னடி பேசிட்டு இருக்க? ஏ பக்கா, என்ன பேசிட்டு இருக்க?
முட்டை வித்த பணமே.
பணம் சும்மா வருமா? நீ குடுக்குறியா? பணம் நீ குடுக்குறியா? யார் அது? என்ன வாயா பேசிதான் பாரு, காதுல மூக்கல கட்டலாம் கைட்டிடுவேன்.
நெய் வித்த பணம் சாமி, தனித்தனியா இருந்துச்சு நெய்.
தனி தனியா இருந்தா
நெய் நெய் கட்டி கட்டியா இருந்துச்சு, கட்டியா இருந்துச்சு.
டாடி, உன் மகனை தேடி நீ போயிட்டா ஆத்துல இருக்கிற வேலை யார் செய்யுது?
சுவாமி, நான் சென்ற உடனடியாக வந்து விடுகிறேன் சுவாமி.
ஆத்துல இருக்கிற வேலை செஞ்சுட்டு வரியா?
அத்தனை செய்து முடித்து விட்டு செல்கிறேன்.
நாளைக்கு பிராமண ஆத்துல சிதி வந்து 6 நாள் 1000 கூட ஜலம் எடுத்தாந்து கொட்டணும்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் சுவாமி.
அது மட்டும் இல்ல, 10 கிலோ நெல் இருக்கு, அதை குத்தி நோய் வேற தவிடு வேற அது தனித்தனியா பிரிச்சு என் வேட்டி, என் ஆத்துக்காரி புடவை, இதெல்லாம் துவச்சி நல்லா உடைச்சி காய வச்சு அயன் பண்ணி வைக்கணும். சரியா?
இப்பொழுது
கேட்டுதான் போயண்டிய.
பெற்றவளுக்கு தான் தெரியும் பிள்ளையினுடைய
சுத்தி காது ஊதின மாதிரி பேசிக்கிற சாமி.
அப்ப பெற்றவளுக்கு தான் தெரியும் பிள்ளைகளோட அருமை. நீ பிள்ளை பெறாத கொட்டன்றிய என்ன?
சுவாமி, அப்படியெல்லாம் உரைக்கவில்லை.
அப்ப அதான் நீ சொன்னப்பா.
இல்லை சுவாமி.
அப்ப சாமி என்ன புள்ள இல்லாத நினைச்சுக்கிறேன் என்ன? சாமி குத்தி குத்தி காமிக்கிற சாமி. அப்போ
அவ காட்டுறாலே இல்ல, கூட இருந்து நீ நல்லா குத்தி காமிக்கிறவா.
இல்ல இல்ல சாமி, நான் எதுவும் பண்ணல சாமி.
இவாளை பார்க்கும்போது எனக்கு பரிதாபமாக்கே.
சரி சாமி, சாமி
டேய் குண்டாமணிய, அந்த முட்டை சாம்பல் அப்படி வை. வீடா பட்டினே.
ஆ வச்சு சாமி.
எல்லாத்துலயுமே ஸ்லோ கேக்குறியா?
சாமி கரெக்டாகிற சாமி.
கம்ப்ளீட்டா. ஏ வாடிங்க, அது என்ன தெரியுதா? அதான் முட்டை சாம்பல். உனது வாயிலே சுரக்கும் உமிழ்நீர் அதில் துப்பு. உனது வாயிலே சுரக்கும் உமிழ்நீரை எதுக்காக துப்ப தெரியுமா?
எதற்காக?
இந்த முட்டை சாம்பலில் அந்த ஈர காய்வதற்குள் நீ காணல போவியோ, உன் மகனை பாப்பியோ, எடுத்து தகனம் பண்ணியோ நேக்கு தெரியாது. அந்த ஈர காயத்துக்குள்ள பிராமண ஆத்திரம் வந்து நிற்கிறோம்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் சுவாமி.
சரிதானா? ஓ.